நல்லா சப்பாத்திக்கு முட்டை ஆம்லேட் கிரேவி இன்றைக்கி அதுதான் வீடியோ உங்களோட ஷேர் பண்ணுறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். செய்யும் போது கொஞ்சம் சேர்த்து செஞ்சுக்கோங்க. இன்னொரு வாட்டி அடிக்கடி கேட்குவாங்க. சுவையான எக்கறி வா எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். பாண்டல் சூடு ஏறினோடனே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திக்கலாம். நம்ம தாளிப்பு மசாலா அரைக்கிறதுக்கு மாற்றி சொல்கிறேன், சாரி. தேங்காய், பூண்டு, இஞ்சி அதை நம்ம வறுத்து அரைச்சிக்கலாம். வாசனைக்கு புதினா தழை சேர்த்திக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று, ஒரு பெரிய தக்காளி ஒன்று. நல்லா இது வணங்கணும். கொத்தமல்லி தழை, கரம் மசாலா, மஞ்சள் மிளகாத்தூள் அதையும் இதிலே சேர்த்திக்கலாம். ஸ்டவ் அணைச்சிடலாம். நல்லா ஆற விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலாவை ஆறிடுச்சு, நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாண்டல் வச்சுக்கலாம். பாண்டலில் எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறட்டும்.
கடுகு சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை, சின்னசாக ஒரு வெங்காயம், வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. ஒரு குட்டி தக்காளி அதையும் இதில் சேர்த்திக்கலாம். தேவைக்கு உப்பு. தக்காளி நல்லா ஒரு எண்பது பர்சன்ட் வேகணும், அந்த அளவுக்கு வணக்கிக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம வறுத்து அரைச்ச மசாலாவை சேர்த்திக்கலாம். நல்லா இது கொஞ்சம் பச்சை வாசனை ஆல்ரெடி வறுத்தது தான், இருந்தாலும் மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் தண்ணி சேர்க்காம நல்லா இதை வணக்கிக்கலாம். பச்சை வாசனை போயிருச்சு. நம்ம தேவைக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். மிக்சி ஜார் அரைச்சி தண்ணி சேர்த்திக்கிட்டேன். தேவைக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். இதை நல்லா கொதிக்க விடலாம். உப்பு பார்த்துக்கோங்க. இப்பயே நான் கொஞ்சம் கிரேவி மாதிரி தான் வைக்கிறேன், அதனால் கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கும். உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி தண்ணி வச்சுக்கோங்க. மசாலா கொதிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு முட்டையை உடைச்சி இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இதை நல்லா கலக்கிடலாம். இதனுடைய உருவம் தெரியாத அளவுக்கு கலக்கிடலாம்.
இது ஒரு புறம் கொதிக்கட்டும். இன்னொரு அடுப்பு வச்சு ஆம்லேட் போட்டுக்கலாம். தவா தோசை தவா சூடானோடனே எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு முட்டையை உடச்சி விடலாம். அதிலையே கொஞ்சமாக வேகட்டும். மடித்து விட்டுக்கலாம். இதை அப்படியே எடுத்து நம்ம கொதிக்கிற மசாலாவில் சேர்த்திக்கலாம். நம்ம கொதிக்கிற மசாலாவில் சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி ஆம்லேட் செஞ்சு அதில் சேர்த்திக்கலாம். முட்டையை அதில் சேர்த்திட்டோம். நல்லா சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சிடலாம். நல்லா கொதிக்கணும். இன்னும் மசாலா ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதிக்கட்டும். நல்லா பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. முட்டையும் நல்லா வெந்துருச்சு. ஸ்டவ் அணைச்சிடலாம். சுவையான எக் கறி ரெடி ஆயிருச்சு. ஆம்லேட் எக் கறி. ஸ்டவ் அணைச்சிடலாம். சப்பாத்தி, தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பரான சைடிஷ்ஷு. ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும் ஒரு முறை.